மத்திய அரசு மாநில அரசு இதை எதிர்த்து யாராலையும் வந்து ஆட்சி பண்ண முடியாது. யாராலையும் மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து நடக்க முடியுமா? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கமான ஒரு ஒரு நட்பு வச்சுட்டு தான் இவர் என்ன பண்றாரு, இவரு ஆட்சி பண்றாரு. பொது வழிகள்ல மேடைகள்ல நான் திட்டமா திட்டுவேன். நீங்க சொல்லி அவரு தன்னை கட்டமைக்கிறதுக்காக தன்னை பாதுகாக்கிறதுக்காக எல்லாரையும் அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஆனா உண்மையாவே அவர் அவர் சொல் வழிப்படி நடக்கிறாரா? இல்லையே. அவர் சொல் வழிப்படி நடந்திருந்தால் உண்மையான தமிழ் தேசியம் இந்த பதினாலு ஆண்டுகள்ல வளர்ந்திருக்கும்.
வளர்ந்துருக்கும், கட்டாயம் வளர்ந்துருக்கும்.
அதான் உண்மை.
நீங்க எத்தனை வருஷமா அவர் கூட பயணிச்சீங்க?
நான் சார்
என்ன பொறுப்புல இருந்தீங்க சார்? என்ன பொறுப்புல இருந்தீங்க? எவ்வளவு காலமா நாம் தமிழர்ல பயணிச்சீங்க?
மாவட்டத்தில்
சார் நான் மாவட்ட பொறுப்பில் இருந்தேன் சார். திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பில் இருந்தேன்.
என்னவா இருந்தீங்க?
நான் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருந்தேன். இதில் என்னன்னா, நான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வெளியே வந்தேன். இவரோட செயல்பாடு முதல்ல இருந்தே எங்களுக்கு, இவர் வந்து நல்ல ஒரு பேச்சாளராக இருந்தார்.
உதய தலைவராக
இவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அந்த கட்சிக்காக முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து இந்த தமிழ் தேசியத்தை பேசிட்டு சுற்றிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறமேட்டு இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சியை இவர் வந்து உள்ள வர ஆரம்பிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா இவருக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் இருந்துச்சு. மீடியா ஃபோக்கஸ் இருந்தாலும் இவருக்காக சப்போர்ட் பண்ணோம். இவருக்கு நாங்கள் வந்து மறைமுகமான எல்லா வேலையும் செஞ்சோம். இந்த கட்சி வளர்றதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இல்லை, நானும் ஒருத்தர். எங்களுக்கு தலைமையெல்லாம் தேவையில்லை, தமிழ் தேசியம் தான் தேவை. தமிழ் தமிழர்களோட ஒற்றுமை தேவை, தமிழர்களோட வளர்ச்சி தேவை. ஆனால் இவர் அதை தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நாம் தமிழருக்கு ஏதாவது ஒரு தொண்டனை இவர் உண்மையாவே நாம் தமிழருக்காக ஏதாவது செஞ்சிருக்காரு கேட்க சொல்லுங்க. ஒருத்தருக்கும் செய்யல, செய்யவும் மாட்டாரு. இவர் நேரடியாக வாரிசு அரசியல் எதிர்க்கிறாருல்ல. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த கட்சியே தன்னோட வாரிசு கட்சியை பார்த்துட்டாருல.
தன் மனைவிக்கு
தன்னோட மகனையோ தன்னோட மனைவியோ அந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவாரு, இவருக்கு அடுத்த தலைமையில இவங்க தான் இருப்பாங்க.
சுயநலமா என்ன சார் செஞ்சிட்டாரு அவருக்கு?
ஐயா அவரு
இந்த அவர் அவர்
சீமான் வந்து
சுயநலமா அவருக்காக என்ன செஞ்சிட்டார்?
ஆமா இன்னைக்கு வந்து சுகபோக வாழ்க்கையை நோக்கி போறாரு.
சார் சீமான் அவர்களை சுய சுயமா செஞ்சுக்கிறது என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் கட்சி தொடங்கும் போது அவரோட சொத்து மதிப்பு என்ன, இப்ப அவரோட சொத்து மதிப்பு என்ன,
இருங்க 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 நான் பேச இன்னைக்கு
சொல்லுங்க, நீங்களே தான் சொல்லணும். சொல்லுங்க, கட்சியில இருக்கிறவங்க தானே.
பல கோடி.
பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு சேர்த்து வச்சிருக்காரு இல்லையா?
என்ன பல கோடினா எங்க?